Hello friends, I am Teacher Vasan. I am அப்படின்னா நான் இருக்கிறேன், எனக்கு இருக்கிறது அப்படின்ற ரெண்டு அர்த்தம் இருக்குது. இது என்ன வாத்தியாரே குழப்பமா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, சில எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்த்தா உங்களுக்கு புரியும். சரி, I am நான் இருக்கிறேன் அப்படின்ற அர்த்தத்தில் சில வாக்கியங்களை பார்க்கலாம். நான் தனியாக இருக்கிறேன். நான் இருக்கிறேன் அப்படின்னா I am போடுங்க. எப்படி இருக்கிறீங்க? தனியாக இருக்கிறீங்களா? அலோன், ALONE, alone அப்படின்னா தனியாக. I am alone அப்படின்னா நான் தனியாக இருக்கிறேன். நானே செம்ம கோவத்தில் இருக்கிறேன். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா I am. எப்படி இருக்கிறீங்க? கோவத்தில் இருக்கிறீங்களா? கோபமாக. ஆங்க்ரி அப்படின்னா கோபமாக அப்படின்னு அர்த்தம். I am very angry அப்படின்னா நானே செம்ம கோபமாக இருக்கிறேன், நான் செம்ம கோவத்தில் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்தது நான் உள்ளே இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். என்னுடைய தம்பியை நான் வந்து வீட்டில் கூப்பிடுவேன், டேய் வாடாங்க அப்படின்னு கூப்பிடுவேன். அவன் கேட்பான், டேய் உள்ளே இருக்கிறியா இல்லை வெளியே இருக்கிறியா, எங்கே இருக்கிறேன்னே தெரிய மாட்டேங்குது. டேய் நான் உள்ளே தான்டா இருக்கிறேன். I am inside. நான் இருக்கிறேன் அப்படின்னா I am. எங்கே இருக்கிறேன்? இன்சைடு, உள்ளே. வெளியே இருக்கிறேன்டா, நான் வெளியே இருக்கிறேன். I am அப்படின்னா நான் இருக்கிறேன். எங்கே இருக்கிறேன்? வெளியவா? Out side. Inside அப்படின்னா உள்ளே, அவுட் சைடு அப்படின்னா வெளியே. சரி, அடுத்தது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க நமக்கு கால் பண்ணும் பொழுது ஒரு கேள்வியை கேட்பானுங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பானுங்க. அதுக்கு நம்ம பெரும்பாலான நேரங்களில் என்ன சொல்லுவோம்? சும்மா தாண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு எப்படி பேசலாம்? IDLE, idle அப்படின்னா ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்கிறது. I am அப்படின்னா நான் இருக்கிறேன். எப்படி இருக்கிறேன்? சும்மாவா? I am idle, அவ்வளோதான். I am idle அப்படின்னா நான் சும்மா இருக்கிறேன், நான் சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு பேசணும். I am sitting அப்படின்னா நான் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறேன். எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க? சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? Idle. I am sitting idle அப்படின்னா நான் சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன். IDLE, idle அப்படின்னா சும்மா அப்படின்னு அர்த்தம். ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு கால் பண்ணி என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். பிஸியாக இருக்கேன்டா, நான் வேலையாக இருக்கிறேன், நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு பேசணும். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா I am. எப்படி இருக்கிறீங்க? வேலையாக இருக்கிறீங்களா? பிஸி. I am busy அப்படின்னா நான் பிஸியாக இருக்கேன். ஃப்ரீயாக தான்டா இருக்கேன் சொல்லு, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா I am சொல்லுங்க. I am free அப்படிங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை தான். I am free அப்படின்னா நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஃப்ரீ அப்படின்ற வார்த்தைக்கு விடுதலை அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் இந்த அம்மா இந்த மாதிரி போஸ்ட் கொடுக்குது. சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டு குழம்பிக்காதீங்க. சரி சரி, இது வரைக்கும் நாம I am இதுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்ற அர்த்தத்தில் சில வாக்கியங்களை பார்த்தோம். இதுக்கு மேலே எனக்கு இருக்கிறது அப்படின்ற அர்த்தத்தில் சில வாக்கியங்களை பார்க்கலாம்.
தினசரி பயன்படுத்தப்படும் 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே PDFல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது புக் இல்ல, PDF file. Free டைம்ல PDF open பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா PDF ஐ உடனடியா வாங்கிக்கலாம்.
எனக்கு பசியாக இருக்கிறது, எனக்கு பசிக்குது அப்படின்னு எப்படி பேசலாம்?
I am hungry, நான் பசியாக இருக்கிறேன் அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆனால் இப்படிலாம் பேச மாட்டோம் இல்லையா, நான் பசியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. சரி, I am அப்படின்னா எனக்கு இருக்கிறது. எப்படி இருக்கு? பசியாக இருக்கா? ஹங்க்ரி. எனக்கு ரொம்ப பசிக்குது. I am very hungry. I am very hungry. I am very hungry அப்படின்னா எனக்கு ரொம்ப பசிக்குது. சரி, ஓகே. எனக்கு தாகமாக இருக்கிறது. எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லுங்க முதல்ல. I am என்னவா இருக்கு? தாகமா இருக்கா? I am thirsty. I am thirsty அப்படின்னா எனக்கு தாகமா இருக்கு. இப்போ நான் தாகமாக இருக்கிறேன் அப்படின்னு நாம என்னைக்காவது பேச போறோமா? அதனாலதான் சொல்றேன், ஐ அமுக்கு நான் இருக்கிறேன், எனக்கு இருக்கிறது அப்படின்ற ரெண்டு அர்த்தம் இருக்கு. சரிங்களா? எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. I am very thirsty. எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. THIRSTY, thirsty அப்படின்னா தாகமாக அப்படின்னு அர்த்தம். மனசுல வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அடுத்தது, எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கு ஹாப்பியா இருக்கு. I am happy. நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு கூட நம்ம பேசுவோம், அப்படின்னு கூட நீங்க அர்த்தம் எடுத்துக்கலாம். I am happy அப்படின்னா நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஹாப்பியா இருக்கு, எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. I am very happy. இப்போ இங்க ஐஎம்க்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், எனக்கு இருக்கிறது அப்படின்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது என்ன? எனக்கு குளிராக இருக்கிறது, எனக்கு குளிருது அப்படின்னு பேசணும். I am எனக்கு இருக்கிறது. எப்படி இருக்குது? குளிராகவா? கோல்டு. I am cold அப்படின்னா எனக்கு குளிரா இருக்கு, எனக்கு குளிருது அப்படின்னு அர்த்தம். அப்படியே சந்தேகம் வந்திருக்குமே, சார் கோல்டுனா சளி அப்படின்னு தானே அர்த்தம். ஐயா சாமி, I am கோல்டுனா எனக்கு குளிருது அப்படின்னு அர்த்தம். மனசுல வச்சுக்கோங்க. கோல்டுனா சளி. ஆமாம், எனக்கு கோல்டு இருக்கு அப்படின்னா எனக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். தமிழை பேசுவோமா இல்லையா? கோல்டு எனக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படியும் அர்த்தம் இருக்கு, இப்படியும் அர்த்தம் இருக்கு. I am cold அப்படின்னா எனக்கு குளிருது அப்படின்னு அர்த்தம். எனக்கு ரொம்ப குளிருது அப்படின்னா I am so cold, எனக்கு ரொம்ப குளிருது. இப்போ எனக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னு பேசணும். I am அப்படின்னா எனக்கு இருக்கிறது. ஷை அப்படின்னா கூச்சமாக அப்படின்னு அர்த்தம். I am so shy அப்படின்னா எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, எனக்கு குழப்பமா இருக்கு. கன்ஃபியூஸ்ட் அப்படின்னா குழப்பமாக. இப்போ நீங்க குழம்பாதீங்க, ஈடி வந்திருக்கே, இது என்ன பாஸ்ட் டென்ஸ் வெர்பா இருக்குமோ? கன்ஃபியூஸ்ட் அப்படின்னா இது ஒரு அட்ஜெக்டிவ். ஒரு சில அட்ஜெக்டிவ்ஸ் இடி சேர்ந்து தான் வரும். கன்ஃபியூஸ்ட் அப்படின்னா குழப்பமாக. I am confused, எனக்கு குழப்பமா இருக்கு, நானே குழம்பிட்டேன், சாரி. சரி, அடுத்தது இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்ற அர்த்தத்துல ஒரு வாக்கியத்தை பார்க்கலாம். நான் விழித்து கொண்டிருக்கிறேன், நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவேக் அப்படின்னா விழித்து கொண்டு அப்படின்னு அர்த்தம். I am awake அப்படின்னா நான் விழித்து கொண்டிருக்கிறேன். இப்போ எனக்கு இருக்கிறது அப்படின்ற அர்த்தத்துல ஒரு வாக்கியத்தை பார்க்கலாம். எனக்கு களைப்பா இருக்கு. I am tired. I am so tired அப்படின்னா எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு. இப்போ இங்கேயும் பாத்தீங்களா, டயர்ட் அப்படின்னா களைப்பாக, ஈடி வந்திருக்கிறதால குழம்பிக்க கூடாது. சரிங்களா? இது ஒரு அட்ஜெக்டிவ். இந்த ஆக ஆக அப்படின்னு முடியறது எல்லாமே அட்ஜெக்டிவ் தான். சரிங்களா? டயர்டு, கன்ஃபியூஸ்ட் குழப்பமாக, டயர்டு களைப்பாக, சாட்டிஸ்ஃபைடு திருப்தியாக. I am சாட்டிஸ்ஃபைடுனா என்ன அர்த்தம்? எனக்கு திருப்தியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு 5 பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனா இந்த 5 பிடிஎஃபையும் நீங்க 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.